Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். இப்போ ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஐநூறு சதவீதம் வரி வந்து விதிச்சே தீருவேன் அப்படின்ட்டு, நான் வந்து இதை வந்து நிறைவேற்றியே தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது இந்தியாவுக்கு இன்னும் பயங்கரமா இம்பாக்ட் ஆக போகுதா? இதுல வந்து ரொம்ப அதிரடியா அவர் சொல்லியிருக்க மாதிரி நியூஸ் சேனல்ஸ்லாம் போட்டு பயமுறுத்துறாங்க. இதனால ஷேர் மார்க்கெட்டுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, இல்ல இது சும்மாவா, இவர் வந்து நம்ம கிட்ட என்ன சொல்றது, சும்மாவா இது காட்டுறாரா புளிப்பு காட்டுறாரா அப்படின்றதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. ஸோ விவேக் அர்வா சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நான் இப்போ சொல்லும் பொழுதே கேட்டிருப்பீங்க, இப்போ ட்ரம்ப் வந்து இப்போ இந்த முடிவுல வந்து நான் உறுதியா இருக்கேன், இந்தியா எனக்கு அடிபணிஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
ம்
நான் ஆக்சுவலா நான் நேற்று கூட நியூஸ் வாசிச்சேன்.
ம்
ஸோ இன்னைக்கு வந்து பெரும்பான்மையை நிரூபிச்சு இந்த இந்த இதை வந்து நாங்க சட்ட மசோதா நிறைவேற்ற போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி இப்போ இஷ்யூ போயிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ மோடி வந்து அமைதியா இருக்காரு. ஸோ இதனால இந்திய நம்ம ஷேர் மார்க்கெட்டுக்கு ஏதாவது கிராஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன நடந்துட்டு இருக்கு சார்? அப்புறம் நம்ம வியூவர்ஸ்லாம் வெனிசுலா பிரச்சனை பத்தியும் கேட்டாங்க சார், அதை பத்தியும் சொல்லுங்க சார்.
ம் ஐயோ மேடம், இப்போ என்னன்னா
<laughs> ம்
ட்ரம்ப் வந்து அமெரிக்கா முதல்ல எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருக்காம இதை வந்து வேர்ல்டு லீடரோ வேர்ல்டு ஆர்டரோ அந்த மாதிரி வந்து அவர் எடுத்து போடணும்னு பாக்குறாரு.
ம்
ஓகே, நான் ஸோ அதனால என்ன அமெரிக்கா கொஞ்சம் கம்முன்னு இருந்ததோ சில ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒன் ஆர் டூ டிகேட்ஸா இவர் வந்து அதை கொஞ்சம் ஷேக்கப் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, ஒன்னொன்னா வரும் விஷய விஷயத்துக்கு.
ம்
முதல் விஷயம் ஐநூறு, இப்போ நிறைய இந்தியா கூட மட்டும் இல்லை, நிறையாவே இது வந்து போயிட்டு இருக்கு. ஒன்னு ஐநூறு சதவீதம் டேரிஃப் போட்டுடுவேன்னு சொல்லி நம்ம லாஸ்ட் ஷோ பண்ணும்போது கூட நான் இதான் சொல்லிட்டு இருந்தேன், மார்க்கெட் மேல போற மாதிரி இருக்கு, ஆனா திடீர்னு அவர் ஏதாவது பேசுவாரா சொன்னேன், அதுக்குள்ள அவர் பேசிட்டாரு.
ம் ம்
ஓகே, ஸோ ஐநூறு சதவீதம் டேரிஃப் போட்டுடுவேன்னு சொல்றாரு. சரி, டேரிஃப் வந்து இப்போ இன்னும் டீல் ஆகலைன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதனால டேரிஃப் பத்தி அவர் திருப்பி மிரட்டிட்டு இருக்காரு.
ஓகே.
இப்போ டேரிஃப் வந்து லாஸ்ட் டைம் ஃபிஃப்டி பர்சன்ட் சொன்னாரு, ரைட்டா?
ம்
ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட்ல ஏதாவது வியாபாரம் ஆகுமா இந்தியா அமெரிக்காக்கு? இந்தியன் அமெரிக்காவுக்கு நடுவில் ஆகாது, ரைட்?
ம்
ஸோ அம் ஃபிஃப்டி பர்சன்ட்ல ஆகாது. ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஆகுமா? ஃபைவ் ஹண்ட்ரட்லையும் ஆகாது. தௌசண்ட் பர்சன்ட் சொல்லிட்டோம், தௌசண்ட் பர்சன்ட்லையும் ஆக போகிறது இல்லை, ரைட்டா? ஸோ ஸோ என்னன்னா அது ஃபைவ் ஹண்ட்ரடு தௌசண்ட் ஹண்ட்ரடு அது அந்த நம்பர் வந்து மேட்டர் இல்லை.
ம்
மீடியா சொல்றதுக்கு நம்ம ட்விட்டர்ல வந்து சில பேர் வந்து பேசுறதுக்கு அது ஒரு மெட்டீரியல் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் கிடைச்சிது, அவ்வளோதான். ஆனா ஐம்பது பர்சன்ட்ல வந்து பிஸ்னஸ் ஆகாது, ஐம்பத்தி ஒண்ணுல கூட ஆகாது, ஐம்பத்தி ரெண்டுல கூட ஆகாது, ஐநூறுல கூட ஆகாது, ரைட்டா?
ம்.
ஸோ இது வந்து அப்படி பார்க்கக்கூடாது, இது வந்து டீல் ஆகலை இன்னும் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ டீல் ஆகிற வரைக்கும் அவர் வந்து டேரிஃப் டேரிஃப்னு போட்டு பேசிட்டு தான் இருப்பார். ஆல்ரெடி அவர் வந்து ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் எல்லாம் போட்டிருக்காரு. ஸோ ஐம்பதுலேருந்து ஐநூறு ஆனால் கூட எந்த பிஸ்னஸும் ஆக போகிறது இல்லை. ஸோ that doesn't matter ஆக்சுவலாக. இது எல்லாமே ஒரு நம்பர் கேம் தான். இது வந்து எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதோ ஒரு நீங்கள் பொருள் வாங்கணும்னு வைங்களேன், பொருள் வாங்குறதுக்கு கடைக்கு போறீங்க.
ம்.
ஓகே, கடைக்காரர் வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்றாரு, ரைட்? இப்போ நீங்க வாங்க வேணான்னு உங்க மைண்ட்ல இருக்குன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க ரேட்டு? இப்போ வாங்கணும்னு சொன்னா, வாங்கணும்னு நினைச்சா நீங்க எட்நூறு ரூபாய் சொல்லுவீங்க. மேபி அது தொள்ளாயிரம் ரூபாயில வந்து அக்ரிமெண்ட் ஆயிடும், ரைட்டா?
ம்.
அவர் ஓகே மேடம் வாங்கிட்டு போயிடுங்கன்னு சொல்லுவாரு.
ஓகே.
ஆனா ஒரு பொருள் வந்து ஐநூ ஆயிரம் ரூபாய் சொல்றாரு, நீங்க வாங்கணும்னு உங்க இது மனசுல இல்லை, ஓகே, இன்டென்ஷனே இல்லை. அப்போ நீங்க என்ன ரேட் சொல்லுவீங்க? நீங்க டூ ஹண்ட்ரட் கூட சொல்லலாம், த்ரீ ஹண்ட்ரட் கூட சொல்லலாம், ரைட்டா?
ம்.
So so maybe seven hundred சொன்னா கூட டீல் ஆகாது. ஸோ நீங்க செவன் ஹண்ட்ரட் சொன்னாலும் டீல் ஆகாது, டூ ஹண்ட்ரட் சொன்னாலும் டீல் ஆகாது, சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னாலும் டீல் ஆகாது.
ம்.
அதே மாதிரி தான் இது. ஸோ ஐம்பது பர்சன்ட்ல பிஸ்னஸ் ஆக போகிறது இல்லை, ஐநூறுலயும் ஆகாது, ஆயிரம் கூட சொல்லிட்டோம், அவரு அஞ்சாயிரம் சொல்லிட்டோம், என்ன மேட்டர்? எல்லாம் டீல் ஆகாது, அவ்வளவுதான், எந்த பிசினஸும் ஆகாது, சிம்பிள். அது ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து அவரோட ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஷியல் வந்து டிவிலே சொல்லியிருக்காரு, நேற்று ரெக்கார்டிங்ல இருக்கு. இன்ஃபேக்ட் காலையில இருந்து நிறைய சேனல்ல ஓடிட்டு இருக்கு.
ம்.
எதுக்கு டீல் ஆகற ஆகலன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு காமெடியான விஷயம் இது. எதுக்கு டீல் ஆகலைன்னா, பிரதமர் மோடி வந்து ட்ரம்ப் ட்ரம்ப்ப வந்து கால் பண்ணி போன்ல பேசலையாம்.
ம்.
என்ன காமெடி இது? ஓகே, பிரத பிரதமர் இப்போ இதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. பிரதமர் மோடி வந்து ட்ரம்ப்பை கண்டுக்கல சுத்தமா, ஓகே, பெருசா வந்து அவர் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல.
ஓகே. ம்.
ஸோ அவர் வந்து ஃபோன் பண்ணி பேசலன்னு சொல்லி டீல் ஆகலையாம். இது வந்து ஒஃபிஷியலா நியூஸ் சேனல்ஸ்ல ஓடிட்டு இருக்கு, எல்லா பிசினஸ் சேனல்லையும் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு, எல்லாரும் பார்க்கணும். இது வந்து ஒரு காமெடி, இது வந்து ஒரு ஈகோ கேம் ஆயிடுச்சு அவருக்கு, அமெரிக்காவுக்கு.
ஓகே. ம்.
இப்போ ஆஹ் ரெண்டு நாடோட பிரதமர் பிரசிடென்ட் வந்து எதுக்கு டீல் பண்ணுவாங்க? அந்த நாடுக்கு நல்லதா இருக்கணும்னு தான் டீல் பண்ணுவாங்க, கரெக்டா?
ம்.
இப்போ ட்ரம்ப் வந்து டீல் பண்ணும், புதுசா ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும்னா அமெரிக்காவுக்கு நல்லதுக்கு தான் அவர் சைன் பண்ணணும். ஆனா பிரதமர் வந்து எனக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசல, அதனால நான் டீல பண்ணல. இது சொன்னா எவ்வளவு காமெடியா இருக்கு.
ம்.
இது ஈகோ தான், வேற எதுவும் இல்லை, ரைட்?
ஓகே.
ஸோ இது ஒண்ணு. சரி, இது வந்து இந்தியா மட்டும் இன்னைக்கு வந்து பிரச்சனை இல்லை. இது ஐநூறு பர்சன்ட் வந்து நிறையா ஒரு ஆக்டே இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அமெரிக்கால.
Russian sanction act two thousand twenty five சொல்லி. அதுல என்னன்னா ரஷ்யா கிட்ட யார் யார் ஆயில் வாங்கிட்டு இருக்காங்களோ அந்த எல்லா நாடுலயும் வந்து டேரிஃப் போடுவேன்னு சொல்லி ஒரு பில்லு கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து பாஸ் ஆகணும். ஸோ அது பாஸ் ஆயிடுச்சுன்னா ஐநூறு பர்சன்ட் வரைக்கும் டேரிஃப் போடுறதுக்கு ட்ரம்ப் கிட்ட பவர் இருக்கும். இதுதான் விஷயம்.
ம்.
அதை அமே ரஷ்யன் சாங்ஷன் சம் ஆக்ட், அது ஃபுல் பேர் எனக்கு தெரியல, Russian Russian sanction act two thousand twenty five அதுபடி அது பாஸ் ஆயிடுச்சுன்னா அமெரிக்கா பார்லிமெண்ட்ல ட்ரம்ப் கிட்ட வந்து ஐநூறு பர்சன்ட் இது போடுறதுக்கு பவர் இருக்கும்னு சொல்றாங்க. ஐநூறு பர்சன்ட் டேரிஃப் வரைக்கும் போடலாம். ஓகே, இது வந்து ரொம்ப எல்லாரும் ரொம்ப முக்கியமா கேட்கணும்.
ம்.
ஐநூறு வயசு வரைக்கும் டேரிஃப் போடலான்னு சொன்னா நூறு கூட ஐநூறு வரைக்கும் தான், ஐம்பது கூட ஐநூறு வரைக்கும் தான். ஓகே, ஐநூறு தான் போடுவேன்னு சொல்ல.
ம்.
கிளியர்? ஸோ இந்த விஷயம் வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும். ஆனா நான் சொன்ன மாதிரி அது ஃபிஃப்டில கூட டீல் ஆகாதுன்னா அவர் ஃபிஃப்டி போட்டா கூட டீல் ஆகாது. Simple. Okay, so five hundred போட்டாச்சுன்னு சொல்லக்கூடாது, ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போடலாம்னு சொல்றாரு. அது ஒண்ணு. சரி, இப்போ ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு வந்து ஆயிட்டு இருக்கு. என்னன்னா அமெரிக்கால வந்து இன்னைக்கு ஹியரிங் இருக்கு, இவர் போட்ட டேரிஃப் எல்லாம் வந்து லீகலா இல்லீகலான்னு. ஓகே, அது வந்து கோர்ட்ல இன்னைக்கு ஹியரிங் இருக்கு. இப்போ அமெரிக்கன் கோர்ட் வந்து இது வந்து இல்லீகல்னு அனௌன்ஸ் பண்ணிட்டா, இப்போ மார்க்கெட் ரிசர்ச் படி செவன்டி செவன் பர்சன்ட் மார்க்கெட் என்ன எதிர்பார்க்குதுன்னா கோர்ட் வந்து இது இல்லீகல்னு சொல்ல போகுதுன்னு எதிர்பார்க்குறாங்க. Seventy seven percent.
ம்.
Okay, நான் அந்த செவன்டி செவன்ல இல்லை, முதல்ல சொல்றேன். ஹோப்ஃபுல்லி நான் தப்பா இருப்பேன், நல்லது தப்பா இருந்தா what ever. எதுக்கு நான் அந்த செவன்டி செவன்ல இல்லைன்னு சொல்றேன்? செவன்டி செவன் என்ன எதிர்பார்க்குதுன்னா கோர்ட் வந்து இல்லி இல்லீகல்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இல்லீகல்னு சொல்லிட்டா என்ன ஆகும்னா இவ்வளவு வரைக்கும் யூஎஸ் கலெக்ட் பண்ண அப்ராக்சிமேட்லி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியோ seven hundred billion dollars, billion madam, சின்ன அமௌண்ட் இல்லை.
ம்.
ஓகே, சிக்ஸ் ஹண்ட்ரடோ செவன் ஹண்ட்ரடோ பில்லியன் டாலர்ஸ் கலெக்ட் பண்ணது வந்து அமெரிக்கா ரிட்டர்ன் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நீங்க வாங்கின ஃபீஸ் வந்து இல்லீகல்னு சொன்னா நீங்க ரிட்டர்ன் பண்ணி ஆகணும்ல கோர்ட் ஆர்டர் படி, ரைட்?
ம். ஆமா.
ஸோ இதுதான் மார்க்கெட் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. Seventy seven percent of market வந்து என்ன எதிர்பார்க்குதுன்னா இல்லீகல் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இது சிக்ஸ் ஹண்ட்ரடோ six seven hundred billion dollars வந்து அமெரிக்கா வந்து ரிட்டர்ன் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி. நான் இந்த செவன்டி செவன்ல இல்லை. எதுக்குன்னா எந்த ஜட்ஜ் இருந்தாலும் சரி, American judge, okay, seven hundred billion நீங்க ரிட்டர்ன் பண்ணணும்னா அது வந்து யாருக்கு லாஸ்? அமெரிக்காவுக்கு தான் லாஸ்.
ம்.
அதோட ஃபைனான்சியல் எஃபெக்ட் அமெரிக்கா ஃபேஸ் பண்ணும் இல்ல,
ஓகே.
கரெக்டா? ஸோ காமன் சென்ஸ் படி, நான் வந்து சட்டப்படி பேசல, காமன் சென்ஸ் படி எந்த ஜட்ஜு வந்து என் நாடுக்கு இது வந்து பாதிக்கணும், அதுக்காக நீங்க வந்து எழுநூறு பில்லியன் டாலர்ஸ் வந்து ரிட்டர்ன் பண்ணிடணும்னு எந்த ஜட்ஜும் சொல்ல போறது இல்லை.
ம். ஓகே.
ஓகே, சரி, ஒருவேளை சொல்லிட்டா கூட, நான் சொன்ன மாதிரி நான் தப்பா இருந்தா நல்லது, சொல்லிட்டா கூட மற்ற லீகல் இது என்ன சொல்லுவாங்க, லீகல் லீகல் ஸ்டெப்ஸ் வந்து ட்ரம்ப் எடுப்பார், ரிட்டர்ன் பண்ண போறது இல்லை. ஓகே, ஸோ இதுதான் விஷயம். ஸோ இது வந்து பணம் வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகும் அந்த மாதிரி எவனும் யோசிக்கிறான்னா அது வந்து தப்பாக தான் யோசிக்கிறான்னு நான் நினைக்கிறேன். ரைட், அது ஒன்று. நான் இன்னொரு விஷயம், இந்தியா கூட மட்டும் இல்லை, இது வந்து மற்ற நாடு கூட கூட நிறைய இது வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் நேற்று அனௌன்ஸ் பண்ண அமெரிக்கால வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஒன்னோ தேர்ட்டி ஃபைவ் இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டிலேருந்து அமெரிக்கா வெளியே வருது. அதுல ஒரு ட்ரீட்டி இந்தியா கூட, இந்தியாவோட ட்ரீட்டி கூட இருக்கு.
ம்.
ஓகே, இது வந்து வெறும் இந்தியா இல்லை, நிறைய பேர் இந்தியா இந்தியான்னு சொல்லிட்டு இருப்பாங்க நம்ம அப்போசிஷன். ஆனா அந்த மாதிரி இல்லை, நிறைய நாடோட ட்ரீட்டிஸ் வந்து இவர் வந்து கேன்சல் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அப்ராக்சிமேட்லி முப்பத்தி ஒரு இது வேர்ல்டு இது என்ன சொல்லுவாங்க யூனியன் இதுல யூஎன் யுனைடெட் நேஷன்ஸ் அந்த ட்ரீட்டிஸ்ல கூட வெளியே வராரு.
ம். Okay.
Example world health organisation, அதுல யூஎஸ் இருக்கு, அதுல வெளியே வராரு. ஓகே, வேர்ல்டு கிளைமேட் ஒரு இது இது ஒரு ட்ரீட்டி இருக்கு, அதுல இருந்து வெளியே வராரு. So almost thirty five international treaties, முப்பத்தி ஒன்னு யூஎன் ட்ரீட்டிஸ்ல இருந்து வெளியே வராரு. ஸோ இது வந்து நிறைய ஆர்கனைசேஷன்ஸ்க்கு வந்து பாதிக்க போகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்னல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கு, வேர்ல்டு ஃபுட் கார்பரேஷன் இருக்கு, நிறைய இருக்கு. ஓகே, இது எல்லாத்துல இருந்து வந்து அவர் வெளியே வந்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நார்மலான சுச்சுவேஷன் இல்லை இது வந்து அவர் பண்றது வந்து ஒரு டிஃப்ரெண்டா வந்து இது போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம வெனிசுலா மேல வருவோம். ரைட், வெனிசுலா வந்து அவர் கண்ட்ரோல் எடுக்கணும்னு பார்த்தாரு, கண்ட்ரோல் எடுத்துட்டாரு. சிம்பிள் மேடம், அவ்வளவுதான். இந்த வார் வந்து கிரிக்கெட்ல வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆடுவோம்ல, அதோட ஃபாஸ்டா ஸ்டார்ட் ஆயிட்டு அதோட ஃபாஸ்டா முடிஞ்சிச்சு. எதுக்குன்னா காலையில வந்து இந்த நியூஸ் பார்த்தோம், அமெரிக்கா வந்து பாம்பு பண்ணிருக்குன்னு. ஓகே, நிறைய பேர் வந்து மண்டே மார்க்கெட் விழும் அது இதுன்னு இது வந்து ஃப்ரைடே பேசிட்டு இருந்தாங்க, சாட்டர்டே பேசிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள நான் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு மெசேஜ் போட்டேன், பிரசிடென்ட்டை வந்து தூக்கி எடுத்து போயிட்டாங்க, வார் ஓவர். ரைட், ஸோ இது வந்து வெனிசுலா வந்து one of the biggest oil reserves in the world.
ம். Okay.
Okay, so அமெரிக்காவுக்கு வந்து இந்த ஆயில் மேலே கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும். ரைட், ட்ரம்ப் வந்து end of the day business madam, business man. Okay, so அவர் வந்து இந்த ஆயில் மேலே கண்ட்ரோல் வேணும்னு சொல்லி இந்த பாக்கி இந்த நார்கோட்டிக்ஸ் ட்ரக்ஸு இதெல்லாம் வந்து சொன்னது வந்து அது பொய்யா உண்மையா எனக்கு தெரியாது.
ம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு நான் சான்ஸ் கொடுப்பேன். ஆனால் ஆயில் மேலே கண்ட்ரோல் இருக்கணும்னு சொல்லி அது வந்து கண்டிப்பாக அவர் எதிர்பார்க்குறாரு. அதை வந்து அச்சீவ் பண்ணிட்டார் இன்ஃபேக்ட்.
ம்.
ரைட்? ஸோ அதனால வந்து இந்தியாவுக்கு பாதிக்குமா? ஆக்சுவலா இந்தியாவுக்கு நல்லது. நேற்று க்ரூட் ஆயில் மேலே போயிருக்கு த்ரீ பர்சன்ட். ஆனா இந்த வெனிசுலா மேட்ரு ஆன அப்புறம் கூட க்ரூட் ஆயில் வந்து மேலே போகல. நிறைய பேர் வந்து மேலே போயிடும்னு நினைச்சாங்க. நான் அப்பவே சொன்னேன் ஆக்சுவலா கீழே போகணும்னு. எதுக்குன்னா இது வந்து இந்தியாவுக்கு நல்லது. எதுக்குன்னா அமெரிக்கா வெனிசுலா ஆக்சுவலா வெனிசுலா எக்கானமி வந்து ஒரு டெட் எக்கானமி தான். ஓகே, அவங்களோட கரன்சி இன்ஃப்ளேஷன் எல்லாமே வந்து எதுவுமே கண்ட்ரோல்ல இல்லை. ரைட்? ஸோ இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆயிலை வந்து கரெக்டாக எடுத்தா ஆயில் சப்ளை வந்து வேர்ல்டில் வந்து இன்க்ரீஸ் தான் ஆக போகுது, ஏறு தான் போகுது. ஓகே, அண்ட் ஆயில் சப்ளை ஏறிச்சுன்னா க்ரூட் ஆயில் வந்து கச்சா எண்ணெய் ரேட் வந்து மேலே போகாது. ஸோ அதனால தான் இப்போ கூட அந்த அறுபது அறுபத்தி ரெண்டு டாலருக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த வெனிசுலா கண்ட்ரோல் பண்ண அப்புறம் ஆயிலோட ப்ரொடக்ஷன் வந்து அமெரிக்கா ஏற்றிட்டாங்கன்னா டெஃபினட்டா ஆயில் கீழே தான் போகும். அண்ட் ஆயில் கீழே போயிடுச்சுன்னா இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அதில் வந்து டவுட்டே இல்லை.
Okay sir.
Right?
So இப்ப இப்ப நீங்க இப்ப ட்ரம்ப் பண்றது எல்லாமே வந்து பெரிய இது கிடையாது, ஒரு ஜஸ்ட் ஒரு ஈகோல தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றீங்களா?
ஸோ இது வந்து இன்டர் ஆ பெரிய இதுன்னு இல்லை, ஃபுல் கன்ஃபியூஷன் ஃபுல் வாலட்டிலிட்டி இருக்கே.
ம்.
Okay, full confusion full volatility இருக்கு.
ம்.
ஸோ ஆனால் நான் என்ன நான் எதுக்கு ப்ரௌட் ஃபீல் பண்றேன்னா, அவர் இந்த மாதிரி மிரட்டி கிரட்டி எல்லாம் வந்து இந்தியாவை மிரட்ட முடியல. இப்போ கூட இத்தனை நாள் டீல் ஆயிடும் ஆயிடும் நினச்சிட்டு இருந்தார் அவர்.
ம்.
வந்து ஏதோ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து அப்படியே பெண்ட் ஆயிட்டு, சார் சொல்லுங்க சார் நீங்க என்ன சொல்லணும் அதே மாதிரி நாங்கள் பண்றோம்னு சொல்லிடுவாங்க நினைச்சார் அவரு. அந்த மாதிரி இன்னும் ஆகல.
ம்.
அதுதான் புதுசு புதுசா ஏதோ வந்து அவர் கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா நம்ம என்னன்னா பாருங்க, இவ்வளோ ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு. பிரதமர் வந்து அவர் கால் பண்ணி பேசலையாம். ஓகே, ஸோ இது வந்து எங்கேயோ போய் எங்க முடியும் எங்க முடியும் தெரியாது மேடம்.
சரிங்க சார். அப்ப அப்ப இந்த இஷ்யூக்கு வந்து அப்ப ஆ அததான் எப்ப முடிவு வரும்ன்றது தெரியாதுன்னா, ஆனா நம்மளோட மார்க்கெட்டும் இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் அப்படி வந்துட்டு போயிருக்கு, அப்படி போயிட்டு இருக்கு.
அதான் ஆ இந்த நியூஸ்னால தான் மார்க்கெட் வந்து கீழே போயிருக்கு. இந்த நியூஸ்னால மார்க்கெட் கீழே போயிருக்கு.
ம்.
ஆனா பரவாயில்ல, சரி மார்க்கெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து டெஃபினெட்லி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டல்லா இருந்தது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நல்லா ஸ்டார்ட் பண்ணுது பண்ணிச்சு. ஆனா இதுக்கப்புறமா வந்து அவர் ட்ரம்ப் பேசுனதுனால திருப்பி வந்து கீழே போயிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே
ஸோ மார்க்கெட் இப்பயே தான் இருக்க போகுது. வாலட்டிலிட்டி ஒரு இன்னைக்கு அந்த கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வரட்டும், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஆனா அவ்வளோ வரைக்கும் இந்த மாதிரி வாலட்டிலிட்டியில தான் இருக்க போகுது மார்க்கெட் தெரியுது.
ஓகே சார். ஸோ நம்ம இன்னும் சண்டே வந்து மார்க்கெட்ல விரிவா பேசலாம் சார்.
ம்
ஸோ இந்த இஷ்யூஸ் பத்தி கேட்டுட்டே இருந்தாங்க நம்ம வியூவர்ஸ். நீங்க வந்து கரெக்டாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டீங்க. Thank you sir.
நன்றி madam.
Okay friends, so நம்ம வந்து இன்னும் சண்டே விரிவான தகவல்களோட நம்ம சண்டே மார்க்கெட்ல பார்க்கலாம். மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.